நாயுடு, நாயக்கர் மற்றும் தெலுங்கின தலைவர்கள் தான் இங்க உட்கார்ந்துருக்கிறோம். தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா எங்களுடைய இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அரசாங்கத்தை பிக்ஸ் பண்ணக்கூடிய அந்த நிலைமையில தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிற பாராளுமன்ற தேர்தலில் பாத்தீங்க அப்படின்னா 11 தொகுதிகள் வந்து 11 தொகுதிகள் தெலுங்கின மக்கள் முடிவு செய்யப்பட்ட தொகுதிகள் வந்து 11. அந்த 11 தொகுதிகளிலும் பாத்தீங்க அப்படின்னா பாராளுமன்ற வேட்பாளரை தேர்வு செய்வது நாங்கள் தான். அதே மாதிரி 234 சட்டமன்ற நேற்று ஒரு மீட்டிங் நடந்தது. நேற்று வந்து ஒருத்தர் ஆதரவு கொடுத்தார் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஆனால் இன்று நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்ற இப்ப நடைபெற எல்லா எலெக்ஷன்லயும் நீங்க பார்த்திருப்பீங்க, 7000 ஓட்டு, 3000 ஓட்டு, 5000 ஓட்டு, 10,000 ஓட்டு அப்படின்ற மாதிரி தான் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா ஒவ்வொரு கிட்டத்தட்ட 175 தொகுதிகளில் நீங்க பாத்துக்கிட்டீங்கனாலும் சரி, நீங்களே வந்து ஒரு தொகுதி ரீதியா நீங்க பாத்தீங்கன்னாலும் சரி, 175 எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் அவங்க தான். இன்னைக்கு 120 தொகுதிகள் ஜெயிச்சாவே இன்னைக்கு ஆட்சி அமைக்கிறாங்க. இன்னைக்கு 175 தொகுதியில தெலுங்கானா மக்கள் நல்லா ஸ்ட்ராங்கா உட்கார்ந்து இருக்கிறோம். தமிழர்களும் தெலுங்கர்களும் அண்ணன் தம்பிகள் போல உறவுகள் தான். அவர்கள் எப்போது வந்தார்களோ அப்போது இருந்து நாங்களும் இங்கே இருந்து கொண்டிருக்கிறோம். சில நாளாண்டு இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு அடுத்து வர சட்டசபை 2026 பாத்தீங்க அப்படின்னா தெலுங்கர்கள் இல்லாமல் தமிழக சட்டசபை அமையாது என்ற சூழ்நிலையை நாங்கள்
அனைவருக்கும் வணக்கம்.
இருக்குது. நம்ம நாயக்கர் நாயுடு சமுதாய ஓட்டு மக்களோட மொத்த குரலே வந்து நம்ம இனத்தை சார்ந்தவர்கள் வந்து வெற்றி பெறணுன்றது நம்ம நோக்கம். ஆனால் நம்ம 3.75 லட்சம் பேர் தெலுங்குன்ற உணர்வோடு ஓட்டு போட்டாலே ராமச்சந்திரன் ஜெயிச்சாச்சு. நமக்கு தெலுங்கு கேண்டிடேட் வந்து ADMK மட்டும் தான் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. தேவையான கோவை வளர்ச்சியான அனைத்தையும் கொடுப்பாரு. இளைஞர்களுக்கு தேவையான வசதி எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பாரு. இளைஞர்கள் அவரோட இளைஞர்கள் முறையில அனைத்து இளைஞர்கள் ஒட்டுமொத்த குரலா வந்து கோவை குரலா தவிர மற்ற கட்சிக்கோ மற்ற எல்லா அமைப்புகளும் இருக்காங்க. ஆனா வந்து எங்களுக்கு AIADMK மட்டும்தான் தெலுங்கு பேசும் வாய்ப்பு உள்ள இளைஞருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதனால இந்த தேர்தல் பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாங்க நிச்சயமா வந்து ராமச்சந்திரன் வந்து எந்த உணர்வுள்ள தெலுங்கும் நம்ம கேண்டிடேட் தவிர வேற யாருக்கும் ஓட்டு போட மாட்டாங்க. நிச்சயமா வந்து ஓட்டு பேலன்ஸ் பேப்பர் போய் நின்னாங்கன்னா நம்ம தெலுங்கு மக்கள் வந்து ஜெயிக்கணுங்கிறதுக்காக கட்டாயம் வந்து அத்தனை 3.75 லட்சம் பேருமே எங்களோட அமைப்போட கோரிக்கை. பட் நாங்க எங்க அமைப்பும் அப்படிதான் முடிவு பண்ணியிருக்கு. அதோட வெற்றி ஏறக்குறைய உறுதி செய்தாச்சு. எங்களோட வெற்றி வாக்கு.
அனைவருக்கும் வணக்கம். இருந்து வருகிறோம். பெருமாள் கோயில் நிர்வாகம் பாத யாத்திரை போன்றவைகளில் ஈடுபட்டு வருகிறோம். 1986ஆம் ஆண்டு முதல் கோவை மாவட்ட உழவர் நல சங்கம் என்று விவசாயிகள் சார்பாக விவசாயிகளுக்கான கருத்தரங்குகள், இலவச மருத்துவ முகாம்கள் நடத்தியிருக்கிறோம். Times of India.